தமிழ்நாடு அசம்பிளில கவர்னர் அவர் கொடுத்த ஸ்பீச்சை பேசாம போனது கரெக்டா? அப்படியே கவர்மெண்ட் என்ன கொடுத்தாலும் அதுல விருப்பம் இருக்கோ இல்லையோ அதை கவர்னர் பேசணுன்றது ரூல்ஸா? இதை பத்தி கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன சொல்லுது? அடுத்ததா பாத்தீங்கன்னா, கத்தார்ல ஏற்கனவே தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட எட்டு இந்தியன் சோல்ஜர்ஸை பிரைம் மினிஸ்டர் மோடி எப்படி காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு? இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் எலெக்ஷன்ல நடந்த குழப்பம், இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். நான் Kalai Selvan. நம்ம டாபிக்லாம் போய் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்தியால என்ன நடக்குதுன்ற ஹெட்லைன்ஸ் பார்த்துருவோம். பீகார்ல நடந்த ஃப்ளோர் டெஸ்ட்ல நிதிஷ்குமார் அவரோட மெஜாரிட்டியை காட்டி வின் பண்ணிட்டாரு. மகாராஷ்டிரால எக்ஸ் சிஎம் ஆன அசோக் சவான்றவரு எலெக்ஷன் வரப்போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா காங்கிரஸை விட்டுட்டு பிஜேபியில வந்து சேர்ந்துட்டாரு. அதே மாதிரி டெல்லி சலோன்னு ஹரியானா பஞ்சாப்ல இருந்து விவசாயிங்க டெல்லியை வந்து போராட்டத்துக்கு வராங்க அப்படின்றதுக்காக டெல்லியில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க.
வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி.
நேத்து தமிழ்நாடு அசம்பிளில கவர்னர் அவர் கொடுத்த ஸ்பீச்ல இருந்த நிறைய விஷயத்த பேசாம அவர் தனிப்பட்ட விருப்பமா அவருக்கு தோணுன விஷயத்த சேர்த்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் இந்த செஷன் முடியறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லாரும் இதுக்காக பிரச்சனை பண்றாங்கன்னு வெளிநடப்பும் செஞ்சிருக்காரு. இதுதான் நேற்று தமிழ்நாட்டுல நடந்த சுச்சுவேஷன். இப்படி கவர்னர் அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச்சை ஃபுல்லா பேசாம அவர் இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு கவர்மெண்ட்ல ரூல்ஸ் இருக்கா? அது மட்டும் இல்லாம இதுதான் தமிழ்நாட்டுல இப்படி நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. போன வருஷமும் இதே ஃபர்ஸ்ட் செஷன் அப்ப இவரு அவர் கொடுத்த லிஸ்ட்ல இருந்த நிறைய பேரை படிக்கல அப்படின்னு ஏற்கனவே இது பிரச்சனையான விஷயம்தான்.
It has been already sent to him. Doubts have been cleared. If he has any other doubts, he can ask. Because we have mentioned said the Tamil Nadu is, is number one state in several activities. If he has any objection, he can call for the uh, secretaries and he can get the clarification from them.
இதுக்கு தமிழ்நாட்டு கவர்மெண்ட் என்ன கிளைம் பண்றாங்கன்னா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் மக்களுக்காக ஒரு ஸ்பீச் கொடுக்க சொல்லி கவர்னர் கிட்ட ஒரு நோட்ஸ் தரும். அப்போ அதை தான் பேசுறது தானே அவரோட வேலை, மினிஸ்டர் சொல்றதை கேட்கறது தானே கவர்னரோட வேலை, அவர் தனிப்பட்ட விஷயத்த தனிப்பட்ட கருத்தை எதுக்கு இதுல சேர்க்கிறாரு அப்படின்னு தமிழ்நாட்டு கவர்மெண்ட் சொல்றாங்க. இதுக்கு கவர்னர் வந்து ரெஸ்பான்ஸா ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா,
My repeated requests and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored.
நிறைய டைம் நான் சொல்லிட்டேன், கவர்னர் ஸ்பீச்சுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நேஷனல் ஆந்தம் தான் பாடணும். ஆனா தமிழ்நாட்டுல அதை யாருமே கேட்கல. அது மட்டும் இல்லாம
This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds.
இவங்க சொன்ன இந்த ஸ்பீச்ல நிறைய விஷயம் போய் உண்மையா இல்ல, இதை என்னால ஒரு தனி மனிதனா ஏத்துக்க முடியல, இதனாலதான் நான் இதெல்லாம் பேசலன்ற மாதிரி சொல்றாரு. அப்போ கவர்னர் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் என்ன சொல்லுது? கவர்மெண்ட் சொல்றது பேசுறது தான் கவர்னர் வேலைன்னு சொல்லுது. கவர்னர் இது என் மனசாட்சிக்கு சரி வரல, நான் பேசலன்னு சொல்றாரு. அப்போ கவர்னரோட வேலை என்ன, கவர்னரோட ரோல் என்ன ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல நமக்கு ஒரு கொஸ்டின் வருதா இல்லையா? அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மூணு ஆர்டிகல் தெரிஞ்சுப்போம். ஆர்டிகல் நூத்தி ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஸ்டேட்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய டாப் பவர் யாருக்கு இருக்குன்னா கவர்னருக்கு இருக்கு. இப்போ ஒரு பில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதோட லாஸ்ட் பாஸ் பண்ணக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னா கவர்னருக்கு இருக்கு. அடுத்ததா ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி மூணு, இதுல என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அவர் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது இந்த மினிஸ்டர் கூட்டம், மினிஸ்டர் நம்ம அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருப்போம்ல எல்லா மினிஸ்டரும், இவங்க எல்லாம் ஒண்ணு கூடி என்ன விஷயம் சொல்றாங்களோ அதன்படிதான் அவங்க சொல்றத ஃபாலோ பண்ணி தான் கவர்னர் எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கலாம். ஆனா சில விஷயங்களில அவருக்கு அவரோட விருப்பப்படி எடுக்கலான்ற மாதிரியும் இந்த இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஆறு இதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கவர்னருக்கு இந்த ஒப்பீனியன்ல வேற ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கு, இவங்க கொடுத்த ஸ்பீச்ல அவருக்கு விருப்பம் இல்லை, இதுல ஏதோ ஒரு உண்மை இல்லை அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து லெஜிஸ்லேச்சர், அதாவது இந்த மினிஸ்டருங்க கிட்ட சொல்லலாமே தவிர இந்த மாதிரி பேசாம போகக்கூடாது அப்படின்னு ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஆறுல குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷன் பாஸ் பண்ணும்போதே டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இந்த பகுதி வந்து நம்ம பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இருந்து எடுத்திருக்கோம். இப்போ பிரிட்டிஷ்ல எப்படின்னா கிங் ஸ்பீச்னு ஒண்ணு இருக்கும். எல்லா ஒரு பார்லிமெண்ட் செஷன் வருஷத்துல ஸ்டார்ட் பண்ணும்போதும் அவர் கிங் பேசுவார். ஆனா அவருமே என்னன்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், அங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கொடுக்குற ஸ்பீச்சை தான் அவர் பேச முடியும். அவருக்கு ஏதாவது அதுல கருத்து வேறுபாடு இருந்தா அவங்க கிட்ட டிஸ்கஸ் தான் பண்ண முடியும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் இதை கான்ஸ்டிடியூஷன் பாஸ் பண்ணும்போதே சொல்லியிருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கவர்னர்ன்றவர் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தவர் கிடையாது. அப்படி எலெக்ஷன்ல ஜெயிக்கிற மாதிரி வச்சிருந்தாங்கன்னா ஒரே கவர்மெண்ட்ல ஒரே ஸ்டேட்ல ரெண்டு கவர்மெண்ட் ஓட்டுற மாதிரி இருக்கும்ல, வேற கட்சியில இருந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா. அதனாலதான் இப்ப கவர்னருக்கு என்ன பொறுப்புனா, அவர் வந்து ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ஹெட், அதாவது பேப்பர்ல அவர் வந்து முக்கியமானவர். ஆனா உண்மையிலே அவருக்கு இருக்கிற எல்லா பவரையும் யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ன்ற மினிஸ்டருங்க தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கவர்னர் டிஸ்கிரிஷன்லாம் பயன்படுத்த முடியாது, நீங்க மினிஸ்டர் சொல்றதான் கேட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜனநாயக இந்தியால கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குது, அதாவது இந்த சட்டத்துல இருக்குதுன்றதுக்காக மட்டுமே கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு ரோல் தான் கவர்னர் ரோலு. அதுக்காக நீங்க மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மினிஸ்டர் சொல்றதை கேட்காம இருக்கணும்லாம் இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. இப்போ இதுல வந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, கவர்னருக்கு பிடிக்குதோ இல்லையோ, அவரோட தனி விருப்பத்தை அது பாதிக்குதோ இல்லையோ, கவர் மினிஸ்டர் என்ன சொல்றாங்களோ அதை தான் படிக்கணும்னு இப்போ கவர்மெண்ட் ரூல்லேயே வந்து இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நேஷனல் ஆந்தம் பிரச்சனை. இப்போ இந்தியால இருக்க நிறைய ஸ்டேட்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்னர் ஸ்பீச்சுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நேஷனல் ஆந்தம் பாடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன வழக்கம்னா, கவர்னர் ஸ்பீச்சுக்கு முன்னாடி ஸ்டேட்டோட சொந்த பாட்டும் கவர்னர் ஸ்பீச்சுக்கு அப்புறம் நேஷனல் ஆந்தமும் பாடுவாங்க. இப்போ இது கட்டாயமான ரூலா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, இது ஒரு பழக்கமா எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. தமிழ்நாடு அதுக்கு பதிலாக ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களோட சொந்த பாட்டை ஃபர்ஸ்ட் பாடுறாங்க, அவ்வளவுதானே தவிர இது கண்டிப்பா இப்படிதான் செய்யணுன்ற ஒரு கவர்மெண்ட் ரூல்லாம் கிடையாது. அப்போ ரெண்டு டவுட்டுமே நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ இதுல தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மேல ஏதாவது தப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் செஞ்சிருக்கு. அதே சமயத்துல கவர்னர் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணல, பேசிக்கா மக்கள் ஓட்டு போட்டு ஒரு கவர்மெண்ட் அலோவ் பண்ணிருக்காங்க, அவங்களையும் ஃபாலோ பண்ணல. இது இங்க மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்தியால இந்த பிஜேபி ஆட்சியில் இல்லாத எல்லா ஸ்டேட்ஸ்லயும், இப்போ எக்ஸாம்பிள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த எல்லா ஸ்டேட்ஸ்ல இருக்க கவர்னரும் பிஜேபி கவர்மெண்ட் தானே அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒரு லா பாஸ் பண்றது எல்லா ஒரு சின்ன விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டை ஸ்மூத்தா ரன் பண்ண விடாத இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ கவர்னருக்கு என்ன பவர், மினிஸ்டருக்கு என்ன பவர்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்ல. இப்போ இந்த நடந்த விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ இதுல யார் மேல தப்பு யார் மேல கரெக்டுன்றத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு குட்டி நாடான கத்தார் கிட்ட இருந்து ஒரு எட்டு இந்தியன்ஸை காப்பாத்தி கூட்டின்னு வர முடியலன்னா அப்புறம் என்ன இது பெரிய கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லா நிறைய இந்த மாதிரி விஷயம் நெட்ல நம்ம பார்த்து இருந்திருப்போம். இப்போ இது என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியலன்னா ஷார்ட்டா சொல்ற கேட்டுக்கோங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கத்தார்ல ஒரு எட்டு இந்தியன் செயிலர்ஸ், அதாவது இந்த கப்பல்ல வேலை செய்யறவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க எட்டு பேருமே பாத்தீங்கன்னா தாக்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு கத்தார் கம்பெனில தான் வேலை செய்யறாங்க. இந்த கம்பெனியோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கத்தார் மிலிட்ரிக்கு தேவையான ஆளுங்களை பயிற்சி பண்ணி, அதாவது மிலிட்ரி ட்ரைனிங் கொடுத்து மிலிட்ரிக்கு அனுப்புறது தான் இந்த கம்பெனியோட வேலை. இந்த எட்டு பேரை ஏன் அரெஸ்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த எட்டு பேருமே முன்னாடி இந்தியன் நேவில இருந்து ரிட்டையர் ஆன ஆளுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஸ்பை வேலை பார்க்கறதுக்காக தான் கத்தாருக்கு வந்தாங்கன்னு இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதால இவங்க எட்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு இந்தியன் எம்பசி இவங்க கூட பேசணும்னு நினைச்சப்பையும் கத்தார் அதுக்கு அலோவ் பண்ணல. இப்படியே கவர்மெண்ட் பேசுறது அவங்க சொல்றதுன்னு ஒரு வருஷமா போய்கிட்டு இருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. விசாரணை எல்லாம் முடிஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எட்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்து கத்தார் கோர்ட்டு அறிவிச்சிடுச்சு. இதை தொடர்ந்து நவம்பர் மாசம் பிரைம் மினிஸ்டர் மோடியும் கத்தாரோட எமீரும் பார்த்தீங்கன்னா துபாயில காப் டுவெண்ட்டி எயிட் மீட்டிங் அப்போ ஒரு சைடுல ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. இதுல இந்த விஷயத்தை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்றாங்க. இதை தொடர்ந்து அடுத்த டிசம்பர் மாசமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருந்த தூக்கு தண்டனை ஜெயில் தண்டனையா மாறுச்சு. அடுத்த ஐம்பது நாள்ல பாத்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி பன்னெண்டு அன்னைக்கு இதுல ஏழு பேர் ரிலீஸ் ஆகி இந்தியாவுக்கே வந்துட்டாங்க. இன்னொருத்தர் ரிலீஸ் ஆகி
Listen to what the sailors think.
We're extremely grateful to the Honorable Prime Minister, Sri Narendra Modi ji. It certainly wouldn't have been possible without his uh, personal intervention and that equation with uh, the Emir of Qatar. Uh, I think we are grateful to the Government of India, from the bottom of our heart, for the every effort that has been made, and this day wouldn't have been possible without it.
இப்போ இதுல நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க குற்றவாளிகளா, இவங்கள கோர்ட் வந்து இவங்க மேல எந்த பிரச்சனையும் இல்லை நிரபராதின்னு சொல்லி வெளியிட்டாங்களா, இல்ல கவர்மெண்ட் அந்த கத்தாரோட எமீர் இருப்பார்ல அவர் வந்து இவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்து அனுப்பியிருக்காரா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கோர்ட்டு தான் அக்டோபர் மாசம் இவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிச்சு தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்படின்ற பட்சத்துல இப்ப எப்படி திடீர்னு வெளில வந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரிலீஸ் ஆனதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒரு thank you note சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியன் சோல்ஜர்ஸை விடுவிச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு கத்தார் எமீருக்கு thanks சொல்லியிருக்காங்க. இதனால இவர் கண்டிப்பா கத்தாரோட எமீர் மூலியமா பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டு வெளில வந்தவங்களா தான் இருப்பாங்க. அதாவது கத்தார்ல என்னன்னா இப்போ வருஷத்துக்கு ரெண்டு டைம் இந்த மாதிரி பார்டன் கொடுப்பாங்க. அதாவது இந்த பாவ மன்னிப்புன்னு கொடுக்கறது இது வந்து மோஸ்டா ஃபாரின் ஆளுங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் ரிலேஷன்ஸுக்காக அதை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. இப்போ கத்தாருக்கும் இந்தியாவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியான்றது வேர்ல்டுலே தேர்டு லார்ஜஸ்ட் ஆயில் வந்து வெளியில இருந்து கொள்முதல் பண்ற நாடு. அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியுமே பெட்ரோல் வாங்குற ஒரு நாட்டை வந்து பகச்சிக்க மாட்டாங்க இல்லையா, அதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த கத்தாரு மிடில் ஈஸ்ட்ல எல்லா கண்ட்ரிலையும் வேலை செய்யறவங்க அந்த சிவில் ஒர்க்கு, இந்த நார்மலா நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இந்த மாதிரி ஒர்க் செய்யறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான். ஸோ அவங்களோட ஒர்க் ஃப்ளோவும் பாதிக்கக்கூடாதுன்னு இதை வந்து தடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கத்தாருன்றது ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருக்க கண்ட்ரி. இங்க நீங்க வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு மாட்டி உங்களுக்கு டெத் வாரண்ட் கொடுத்துட்டாலே அதுல இருந்து நம்ம வெளில வர முடியாது. அப்ப இருக்கும்போது இவங்க ஸ்பை வேலை பார்த்தாங்கன்னு மாட்டியிருக்காங்க. இவங்கள இந்தியாக்குள்ள திருப்பி கூட்டுட்டு வர்றதுன்றது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய சவாலா தான் இருந்திருக்கும். போன வருஷம் கமெண்ட்ல கேட்டு இருந்திருப்பாங்கல்ல எல்லாரும் இந்த சேட்ல ட்விட்டர்ல எல்லாம் இந்தியா கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு, அவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ரிப்ளைவா இருக்கும். போன வாரம் நடந்த பாகிஸ்தான் எலெக்ஷன்ல நம்ம நிறைய நியூஸ் பார்த்தோம். என்னன்னா எலெக்ஷன் அன்னைக்கு இது இன்டர்நெட்டை ஃபுல்லா நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி இந்த ஓட்டு போடுற பேப்பர் பத்தாம நிறைய பேர் ஓட்டு போடாம போயிட்டாங்க. அது இல்லாம முஸ்லீம் கம்யூனிட்டில நம்ம ஓட்டு போடக்கூடாது உமன்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை ஓட்டு போடாம விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் பார்த்தோம். ஆனா இவ்வளவு தூரம் பண்ணியுமே பாகிஸ்தான் மிலிட்ரியால அவங்களுக்கு வேண்டிய ஆளை பதவியில உட்கார வைக்க முடியல ஒரு கிளியர் மெஜாரிட்டியோட.
இது எல்லாத்துக்கும் காரணம் பாத்தீங்கன்னா ஒரே ஆள் தான், அவரு இம்ரான் கான். இப்போ பாகிஸ்தான்ல யார் யார் எவ்வளவு சீட்டு வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இம்ரான் கான் பேக் இம்ரான் கான் கட்சியில இருந்து வெளியில வந்து எலெக்ஷன்ல இண்டிபெண்டா நின்று ஜெயிச்சவங்க நூத்தி ஒரு சீட்டு, நவாஸ் ஷெரீப் கட்சியில இருந்து எழுபத்தஞ்சு சீட்டு, புட்டா சைட்ல இருந்து ஐம்பத்தி நாலு சீட்டு. பாகிஸ்தான் எலெக்ஷன்ல எந்த கட்சி நூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வச்சிருக்கோ அவங்க தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இந்த பிஎம்எல்லும் பிபியும் சேர்ந்தாலுமே நூத்தி இருபத்தி ஒன்பது சீட்டு தான் வருது. இன்னுமே அவங்களுக்கு அஞ்சு சீட்டு கம்மியா இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ண முடியும்னா, ரெண்டு கட்சி சேர்ந்து கூட்டணியா தான் யாராவது ஒருத்தவங்க அதுல பதவியில இருக்க முடியும். ஆனா இது இம்ரான் கான் சப்போர்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சது என்னமோ நூத்தி ஒரு சீட்டு வச்சு அவங்க தான். ஆனா இன்னைக்கு அவங்களால ஒரு ஆட்சி கூட ஃபார்ம் பண்ண முடியல. இது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனேவே நிறைய பிரச்சனை பாகிஸ்தான்ல வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஓட்டு அதிகமா நான் தான் வாங்கியிருக்கேன், ஆனா வேற ஒருத்தவங்க வின் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய கேஸ் பாகிஸ்தானோட கோர்ட்டுக்கு வந்துருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட எக்கனாமின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு பேட் பொசிஷன்ல இருக்கு. அதாவது அவங்க ஊர்ல வேலை வாய்ப்பு அதிகமா இல்லை, அதுல பொருள் விலைலாம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த சமயத்துல எந்த தொடர்பும் இல்லாம யாரையும் சார்ந்தும் இல்லாம ஒரே கட்சி இண்டிபெண்டா இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்க ஃபியூச்சரை டெவலப் பண்றதை மட்டும் பார்க்க முடியும். இப்படி கோயலேஷன், அதாவது இந்த கூட்டணி கட்சிகள் வைக்கும் போது என்ன பிரச்சனை ஆகும்னா, இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்காது, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகாம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரச்சனை மட்டும் இல்லாம மக்கள் ஊர்ல நடக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹெல்ப்புக்காக மிலிட்ரி கிட்ட ஹெல்ப்புக்கு போவாங்க. அப்ப மிலிட்ரி என்ன சொல்லுவாங்க, அவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் ஒத்துக்கிட்டாதான் அவங்க ஹெல்ப் பண்றதா சொல்லுவாங்க. இதனால பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் யார் ஜெயிச்சாலும் பாகிஸ்தான்ல கடைசியா யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மிலிட்ரி தான். இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சது. இது வரைக்குமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரும் அவரோட டேர்ம் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில இருக்கணும்னு இருக்கும்ல, அந்த டேர்மை யாருமே கம்ப்ளீட் பண்ணதில்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா மிலிட்ரியில இருக்க அந்த அபிஷியல் சேர்ந்து சேர்ந்து எல்லா டைமுமே அவங்களுக்கு பிடிக்கிறத இல்ல அவங்களுக்கு சொல்றத செய்யாம இருந்துட்டாங்கன்னா அந்த ஆட்சியை கலைச்சி விடுறதே ஒரு வேலையா இருந்தாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.